வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி கோவில் வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பனை மரங்கள் வளர்ந்திருக்கும் அடர்ந்த சோலை, தாமிரபரணி பாய்ந்தோடும் ஆற்றங்கரை, அமைதி தவழும் அற்புத சூழல், இவையாவும் ஒரு சேர அமைந்த தலத்தில் காவல் தெய்வமாக வீச்சருவா கரத்தோடும் முறுக்கு மீசை முகத்தோடும் காட்சி தாராங்க சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி. மலையாள நாட்டில இருந்து பாண்டிய நாட்டுக்கு சுடலை மாடசுவாமி வந்தாங்க. பாண்டிய நாட்டுல முதலாவதாக வந்தமர்ந்த இடம்தான் இந்த சீவலப்பேரி. சரி, இந்த சீவலப்பேரிக்கு சீவலப்பேரி என்ற பெயர் எப்படி வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? திருநெல்வேலியிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறது தான் இந்த சீவலப்பேரி கிராமம். பாண்டிய மன்னர்களின் வம்சத்துல வந்த ஸ்ரீ வல்லப பாண்டிய மன்னன் மக்களின் குடிநீருக்காக ஒரு ஏரிய அமைச்சாங்க. அந்த மன்னரின் பெயரால தான் அந்த ஏரி ஸ்ரீ வல்லபப்பேரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டது. காலப்போக்குல இந்த பெயர் மருவி ஸ்ரீவலப்பேரி அப்படின்னு சொல்லியாகி சீவலப்பேரி ஆனதாம். இந்த ஊர்ல சுமார் அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால வாழ்ந்த மாசான கோனார் தன்னுடைய தந்தையின் கட்டளைப்படி ஆடு மேய்க்க போனாங்க. எந்த இடத்துல ஆடு மேய்ச்சாங்க அப்படின்னா, சீவலப்பேரிக்க பக்கத்துல தாமிரபரணி, சித்ரா நதி, கோதண்டராம நதி இப்படின்னு மூன்று நதிகள் இணைகின்ற ஒரு திரிவேணி சங்கமம் இருந்தது. அந்த இடத்த முக்கூடல் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அந்த இடத்துலதான் மாசான கோனார் தன்னுடைய ஆடுகளை மேய்ச்சிட்டு வந்தாங்க. ஆடுகள் மேய்க்கக்கூடிய மாசான கோனாருக்கு அப்போ வயது பனிரெண்டு. அப்போ சுடலை மாட சுவாமி ஒரு முனிவர் வேடத்துல அந்த சிறுவன் கிட்ட வந்தாங்க. வந்த சுடலை மாட சுவாமி அந்த சிறுவன் கிட்ட சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, என்னுடைய பசிய தீக்கிறதுக்கு உணவு தருவியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே மாசான கோனார் சொல்றாங்க, நான் கொண்டு வந்த கம்பங்கூழையும் இப்பதான் குடிச்சு முடிச்சேன், என்கிட்ட இப்போ எந்த உணவும் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதும் வந்த முனிவர் வேடத்தில் வந்த சுடலை மாட சுவாமி ஆட்டு மந்தையில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை காட்டி, எனக்கு இந்த திருவோட்டில் அந்த ஆட்டிடமிருந்து பால் கறந்து தருவியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அந்த சிறுவன் அந்த ஆட்டை காட்டி சொல்றாங்க, அது ஒரு மலட்டு ஆடு, அதிலிருந்து பாலெல்லாம் பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் முனிவர் வேடத்தில் வந்த சுடலை மாட சுவாமி எனக்கு அந்த ஆட்டிடமிருந்துதான் பால் வேண்டும் அப்படின்னு கேட்கவும் அந்த முனிவர் சொல்வதை தட்ட மனமில்லாத அந்த சிறுவன் மலட்டு ஆட்டின் மடுவின் கீழே திருவோட்ட வச்சாங்க. மடுவிலிருந்து தானாக பால் சுரக்க ஆரம்பிச்சுது.
பாலை குடித்துவிட்ட அந்த முனிவர் தன்னுடைய உண்மையான சொரூபத்தை அந்த பனிரெண்டு வயதான மாசான கோனாருக்கு காட்டினாங்க. வந்தது சுடலை மாட சுவாமிதான் என்பதை அறிந்த அந்த சிறுவன் சுடலை மாட சுவாமிய வணங்குனாங்க. உடனே சுடலை மாட சுவாமி அந்த சிறுவன் கிட்ட சொல்றாங்க, நீ என்னை கோவில் கட்டி வழிபடு, நான் உன் வம்சத்தையும் ஊர் மக்களையும் காத்து அருள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த சிறுவன் சொல்றாங்க, நான் உங்களுக்கு கோவில் வைத்து வழிபட்டா எனக்கு வரம் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உடனே சுடலை மாட சுவாமியும் சரி தருகிறேன், என்ன வேண்டும் கேள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அந்த சிறுவன் சொல்றாங்க சுடலை மாட சுவாமி கிட்ட, பிறக்கும் பிள்ளைக்கும் கறக்கும் கன்றுக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் மண்டையில் பத்து பூசாமல் பாதுகாத்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த சிறுவன் சுடலை மாட சுவாமி கிட்ட. உடனே சுடலை மாட சுவாமியும் தான் வரமளித்ததற்கு அடையாளமாக அந்த சிறுவனான மாசான கோனாரின் நாக்குல ஓம் என்கின்ற அச்சாரத்தை சுடலை மாட சுவாமி எழுதினாங்க. அதுக்கப்புறமா நாட்கள் கடந்து போச்சுது. ஒரு நாள் சிறுவனாகிய அந்த மாசான கோனார் முறையான வழிபாட்டு முறைகளை படிக்கிறதுக்காக சதுரகிரி மலைக்கு போனாங்க. அங்க கோரக்க சித்தரின் சீடராக இருந்த சுந்தரமூர்த்தி முனிவருக்கு சேவை செய்து சீடரா பணியாற்றினாங்க. அந்த சுந்தரமூர்த்தி முனிவர் பனிரெண்டு ஆண்டுகள் தான் செய்த தவத்தை முடித்துட்டு காசிக்கு போகலான்னு கிளம்பும் போது தன்னுடைய சீடராக இருந்த மாசான கோனார கூப்பிட்டாங்க. மாசான கோனார்கிட்ட, நீ உன்னுடைய இடத்திற்கு சென்று உன் இறைவனாகிய சுடலை மாட சுவாமிக்கு பூஜை செய்வாயாக அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம மாசான கோனாருக்கு வாலகுரு அப்படிங்கிற ஒரு பெயரையும் சூட்டுனாங்க. இப்போ இருபத்தி நான்கு வயது இளைஞனான மாசான கோனார் தன்னுடைய ஊரான சீவலப்பேரிக்கு நீண்ட சடைமுடியோடி வந்தாங்க. இத பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் அவங்கள சன்னியாசி அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. காலப்போக்குல மாசான கோனார் என்ற பெயர் மருவி வாலகுரு சன்னியாசி அப்படின்னு சொல்லி மக்களால அழைக்கப்பட்டாங்க. இப்போ சுடலை மாட சுவாமியை நோக்கி வழிபட்டாங்க. அன்று இரவு அவருடைய கனவில் தோன்றிய சுடலை மாட சுவாமி சொல்றாங்க, நாளை காலை சூரிய உதயத்திற்கு பின் மூவாற்றங்கரையில் நான் லிங்கமாக தோன்றியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில சுடலை மாட சுவாமி சொன்னது போல அந்த வாலகுரு சன்னியாசியும் போனாங்க. எந்த இடத்துல சுடலை மாடசுவாமி தரைமண் எடுத்து மாசான கோனாரின் நாவில் ஓம் என்று எழுதினாங்களோ அந்த இடத்தின் மேற்கு பக்கம் தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையோரம் சித்திரை மாதம் முதல் நாள் சுடலை மாடசுவாமி சுயம்புவாக லிங்கமாக தோன்றினாங்க. அன்று இரவும் மாசான கோனாரின் கனவில் தோன்றிய சுடலை மாடசுவாமி முறுக்கு மீசை முகத்தோடும் வீச்சருவா கரத்தோடும் தன்னுடைய உருவத்தை காட்டுனாங்க. இதே உருவத்துலதான் தனக்கு சிலை வடிவம் இட்டு வணங்கி வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதன்படியே சுடலை மாட சுவாமிக்கு மாசான கோனார் கோவில் கட்டுனாங்க. மாசான கோனார் நீண்ட சடைமுடியோடும் காவி ஆடையோடும் இருந்ததால அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இவங்கள வாலகுரு சன்னியாசி கோனார் அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. வாலகுரு சன்னியாசி கோனார் சுடலை மாட சுவாமிக்கு பூஜையும் செஞ்சு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சொன்ன வாக்குகள் அனைத்தும் பலித்தும் வந்தது. இன்னும் அந்த சுயம்பு லிங்கம் சுடலை மாட சுவாமி, பேச்சி அம்மன், பிரம்மசக்தி அம்மன் சிலை உள்ள பீடத்திற்கு கீழே இருக்குது. சுடலை மாட சுவாமிக்கு எதிரே புதிய சுவாமி தெற்கு நோக்கியும் முண்ட சுவாமி கிழக்கு நோக்கியும் இருக்கிறாங்க. முண்ட சுவாமிக்கு முன்னால ஆடு, கோழி, பன்றி இதெல்லாம் பலியிடக்கூடிய இடமும் இருக்குது. சன்னியாசி கோனார் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கு ஊருக்குள்ள ஒரு கோவில் கட்டப்பட்டிருக்குது. அது அவங்க வாழ்ந்த வீடு அப்படின்னு கூட சொல்லப்படுது. இது போத்தி கோவில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இங்க தை மாதம் சிறப்பு வழிபாடு நடக்குது. சுடலை மாடசுவாமி கோவில்ல ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் நாள் கொடை விழா நடக்குது. பங்குனி கடைசி நாளன்று போத்தி கோவில்ல பூஜை செஞ்சு அங்கிருந்து அவங்கள கோவிலுக்குள் அழைத்து வருவதாக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுது. சித்திரை மாதம் முதல் தேதி அன்று ஏராளமான ஆடு, கோழி, பன்றிகள் பலியிடப்படுது. தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரும்பாலான சுடலை மாடசுவாமி கோவில்கள் இந்த கோவில்ல இருந்துதான் பிடிமண் எடுத்து சென்று கட்டப்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த கோவிலுக்குள்ள சிறப்பு பாத்தீங்க அப்படின்னா, இந்த கோவில்ல சுடலை மாடசுவாமி நான்கு கைகளுடன் காட்சி தராங்க. வலது கையில் சங்குடனும் இடது கையில் அக்னியுடனும் காட்சி தராங்க. இந்த கோவில் தோன்றிய நாள்ல இருந்து இந்த கோவிலுக்கான தீர்த்தம் தாமிரபரணியிலிருந்து தான் எடுத்து பூஜையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த கோவில்ல வழங்கக்கூடிய விபூதி மயானக்கரை பகுதியான கழுவன் திரடு என்ற பகுதியில இயற்கையாகவே உற்பத்தியாகுது. இங்கிருந்து அந்த திருமண்ணை எடுத்து வந்து பக்தர்களுக்கு விபூதியா வழங்குறாங்க. இந்த திருமண் விபூதி அந்த இடத்தில் அள்ள அள்ள குறையாமல் விளைந்து கொண்டே இருப்பது சுடலை மாட சுவாமியின் அற்புதம்தான் அப்படின்னு சொல்றாங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். இந்த கோவிலில் செய்யப்படக்கூடிய சத்திய பிரமாணம் சிறப்புமிக்கது. சீவலப்பேரி சுடலை மாட சுவாமியின் மீது சத்தியம் என்று சொல்லிவிட்டால் மக்கள் அப்படியே நம்பிவிடுவார்கள். பொய் சத்தியம் செய்தால் சுடலை மாட சுவாமி அவர்களை தண்டித்து விடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் மக்கள் கிட்ட இருக்குது. இந்த கோவில் கொடை விழாவுல நையாண்டி மேளம், வில்லிசை, கணியான் கூத்து இதெல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. கணியான் தனது கையை கத்தியால வெட்டி சுவாமிக்கு ரத்தம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சியும், சுவாமி சுடுகாட்டிற்கு சென்று பிணத்தை உண்ணக்கூடிய நிகழ்ச்சியும், சோற்றில் ஆடு பன்றி ரத்தத்தை கலந்து வானத்தை நோக்கி வீசுகின்ற திரளை பலி என்ற நிகழ்வும் இந்த கோவில்ல பிரசித்தி பெற்றதா இருக்குது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்கள்ல சுடலை மாட சுவாமிக்கு கோவில் இல்லாத ஊரே கிடையாது. சீவலப்பேரி சுடலை மாடசுவாமி கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, திருநெல்வேலி சந்திப்புல இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவுல தாமிரபரணி ஆற்றங்கரையில அமைந்திருக்குது. இந்த ஊருக்கு போகிறதுக்கு திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து அரசு பேருந்துகள் இயக்கப்படுது. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. இத்துடன்